ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் 9. பரதநிதியை தங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக பரசுகனின் மனம் ஏற்றுக்கொண்டது. அதற்கு காரணம் ரெண்டு. ஒன்று, சில்விகா. தூவிகா மாதிரி பொறுப்பான பெண் இல்லை. விளையாட்டுத்தனமானவள், சோம்பேறி. தனியாக ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ண முடியாது அவளால். எனவே பரதநிதிக்கு கட்டினால் உமையால் குடும்ப பொறுப்பை பார்த்து கொள்வார். நாளடைவில் சில்விகாவையும் பழக்கப்படுத்தி விடுவார். தூவிகா அவள் அம்மா மாதிரி தொழிலில் சாதிக்கக்கூடியவள். அவளுக்கு நிகரானவன் பிரமோத். இருவரும் பொருத்தமான ஜோடிகள். ஆனால் பிரமோத் வழியில் உறவினர்கள் என்று யாரும் பெரிதாக இல்லை. மேலும் இவர்களின் சொந்த ஊரில் உள்ள கோவில் குளங்களுக்கு ஆண் பிள்ளை இல்லாததால் தங்களுக்கு பிறகு ஒரு வாரிசு வேண்டும். ஊர் உறவுகளுக்கு தெரிந்த மாப்பிள்ளை என்றால் அது குடும்பத்திற்கு கூடுதல் பலம். மேலும் சில்விகாவின் பங்கு தொழில் நிர்வாகம் பண்ண தகுந்த ஆள் வேண்டும். சில்விகா தொழில் என்றாலே காத தூரம் ஓடும் பெண். எனவே அவளுடைய பங்கு தொழிலை அவள் கணவன்தான் ஏற்று நடத்த வேண்டும். அதற்கு தகுந்த திறமையுள்ள தொழில் நடத்தும் ஆர்வமுள்ள ஆண்தான் சில்விகாவிற்கு தோதான மாப்பிள்ளை. மருதவேல் தாத்தாவிற்கு பரதநிதி நல்ல தேர்வாகத்தான் பட்டது. எந்த பின்புலம் இல்லாமல் தனி ஆளாக ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு தொடங்கி நடத்தி குடும்பத்தை இந்த அளவு முன்னேற்றி கொண்டு வந்திருக்கிறான். இவனை நம்பி தொழிலை ஒப்படைக்கலாம். கெட்டிக்காரர், புத்திசாலியான திறமையானவன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவனை நன்றாக சோதனை செய்து பார்க்கத்தான் அந்த தொழில் விஷயத்தில் 100க்கு 100 தகுதியானவன் பிரதிநிதி. 100க்கு 100 தகுதியானவன் பரதநிதி. எனவேதான் ஒரு மனதாக அப்பாவும் மகனும் பரதநிதியை தங்கள் வீட்டு மாப்பிள்ளையாக தேர்வு செய்தார்கள். இன்னும் அருந்ததி பாட்டியிடம் சொல்லவில்லை. மறுநாள் பவளத்தை போனில் அழைத்தார் பரசுகன். ஹலோ பவளம். சொல்லு பரசு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். என்ன விஷயம்? ஒன்றுமில்ல, பரதநிதியோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு சிவன் கோவிலுக்கு வா, நானும் வர்றேன். வீட்டில் வெளியூர் போகிறதா சொல்லிட்டு வா என்றார். சரி வரேன் என்ற பவளம் நம்ப முடியாமல் இருந்தார். அன்றே மருதவேல் வந்து பரதாவின் ஃபேக்டரியில் நுணுக்கி நுணுக்கி ஆராய்ந்த போதே சந்தேகம்தான் அப்பா மகன் இருவருக்கும். ஆனாலும் இப்படி ஒரு விஷயத்தை பவளமே எதிர்பார்க்கவில்லை. ஒரு பையனின் ஜாதகத்தை கேட்டால் என்ன அர்த்தம்? திருமணத்திற்கு தானே. ஒரு வேளை யாராவது நல்ல இடமா பார்த்து பரதநிதிக்கு முடிக்கலாம் என்று நினைக்கிறார்களோ? அப்படித்தான் இருக்கும். மருதவேல் மாமாவும் பரசுவும் சொன்னால் நல்ல குடும்பமாகத்தான் இருக்கும். பரதாவுக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது, செய்ய வேண்டியது தானே என்று நினைத்த பவளம், உமையால் இன்னைக்கு நாள் நல்லா இருக்கா பாரு என்றார். என்ன விஷயம் நாளெல்லாம் பார்க்குறீங்க? எல்லாம் நல்ல விஷயம்தான்.
வரதாவோட ஜாதகத்தை நம்ம ஜோசியர்கிட்ட போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று நினைக்கிறேன். அவனுக்கும் வயசு ஏறிக்கிட்டே போகுது. நாம தான் பண்ணி வைக்கணும். அது சரிங்க, நல்ல விஷயம்தான். ஆனால் எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. வர்றவ எப்படி இருப்பாளோ? இன்னும் ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். வர்றவ அவனை தனியாக கூட்டிக்கிட்டு போய்விட்டால் என்ன பண்றது? அந்த பயம்தான் என்று தயங்க மனைவியின் மனநிலை புரிந்த பவளம், அப்படி ஏன் தப்பா நினைக்கணும் உமையாள்? எல்லாம் நல்லதாவே நடக்கும் என்று நினைப்போம் என்றார். உமையாளும் காலையில் பூஜை அறையில் சாமி பாதத்தில் வைத்து கும்பிட்டுவிட்டு ஜாதகத்தை எடுக்கும் போது குலதெய்வ படத்தில் போட்டு இருந்த பூ ஜாதகத்தின் மேல் விழுந்தது. நல்ல சகுனமா இருக்குங்க என்று உமையாள் சந்தோஷமாக ஜாதகத்தை எடுத்து கணவரிடம் கொடுத்தார். அவரும் வாங்கி கொண்டு சிவன் கோவிலுக்கு வர அங்கே மருதவேல் பரசுகன் இருவரும் காரில் காத்திருக்க, வாப்பா பவளம் என்ற மருதவேல் பரசுகனும் தங்களுடன் பவளத்தை ஏற்றி கொண்டு சென்றார்கள். பவளம், நம்ம பக்கத்து ஊர் ஜோசியர்தான் எங்களுக்கு எப்பவும் பார்க்கறது, நீங்க என்று கேட்க, நாங்களும் இதுவரை அப்படித்தான். பெரியவன் தொழில் தொடங்க நினைத்தபோது போய் அவன் ஜாதகத்தை பார்த்தேன். இவன் பெரிய தொழிலதிபரா வரப்போகிறான், நல்லா தொடங்கட்டும் என்றார். அதே மாதிரி நல்லா வர்றான். பெரிய மகளின் திருமணத்திற்கு அங்கேதான் பார்த்தேன். எப்பவும் நாங்கள் அவர்கிட்டத்தான் பார்ப்போம் என்றார். அருந்ததியும் அப்படித்தான். ஆனால் இன்று நாங்கள் எதையும் அவர்கிட்ட சொல்லலை. முதலில் ஜாதகத்தை பார்க்கலாம், பிறகு என்ன ஏது என்று முடிவு பண்ணலாம் என்றார் மருதவேல். பிறகு அவர்கள் பேச்சு சொந்த ஊர் பற்றியதாகத்தான் இருந்தது. பவளம் இன்று வரை சொந்த ஊரில் அனைவருடனும் நல்ல தொடர்பில் இருப்பதால் எல்லார் வீட்டு விஷயங்களும் அவருக்கு அத்துப்படியாக இருந்தது. உனக்கு எப்படிப்பா இத்தனை விஷயம் தெரியுது? ஊரில் இருக்கிறவனுக்கு தெரிகிறதெல்லாம் உனக்கு தெரியுதே, எப்படி என்றார் மருதவேல் ஆச்சரியமாக. வேற யாரு, எங்க கூடவே சின்ன வயதுல திரிந்தானே மணிவண்ணன், அவன்தான் என்றார் பரசுகன். அப்படியா, யாரு அந்த வடக்கு தெரு ஐயாசாமி மகனா? ஆமாம் மாமா, அவனே தான். ஊர்லேயே சின்னதா பெட்டிக்கடை வச்சிருக்கான். எல்லா செய்தியும் அவன் கடைக்கு வர்றவங்க மூலமாக அவனுக்கு தெரியும். அவன் அப்பப்ப எனக்கு ஃபோன் அடிப்பான். ஊர்க்கதை உலகக்கதை எல்லாம் சொல்லுவான் என்றார் பவளம். பேச்சு இப்படியே சென்றது. மருதவேல் ஜோசியருக்கு தான் வருவதாக போன் செய்ததால் இவர்கள் வந்ததும் அவர்களை வரவேற்று உபசரித்தார். இவர்கள் கூட பவளம் வந்ததை ஆச்சரியமாக பார்த்தார். வாப்பா, நல்லா இருக்கியா என்று பவளத்தையும் விசாரித்தார். ஆனாலும் கூட இவர்களோடு எப்படி இவர் என்று ஒரு குழப்பம் இருந்தது. முதலில் மருதவேல் என் சின்ன பேத்திக்கு கல்யாணம் பண்ணணும், ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் என்றார். சரியா, பார்த்து விடலாம் என்று சில்விகாவின் ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்த்தார். ஐயா, வியாழ நோக்கம் வந்துருச்சு, கூடிய சீக்கிரம் திருமணத்தை நடத்துங்க. மாப்பிள்ளை வெளி சம்பந்தமா இருக்காது, உங்களுக்கு தெரிந்த அல்லது சொந்தக்கார மாப்பிள்ளையாத்தான் அமையும். ஆனால் நம்ம பாப்பா ஜாதகத்தில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதனால் திருமணமான பிறகு கொஞ்சம் அரசல் புரசலா பிரச்சனைகள் வந்து போகும். அதை தவிர்க்கவே முடியாது. எந்த மாப்பிள்ளையை பார்த்து நீங்க பார்த்தாலும் சரி, இந்த சின்ன பிரச்சனை வராமல் போகாது. நம்ம பொண்ணு போகிற இடம் வசதி உங்களை விட குறைவாகத்தான் இருக்கும். அப்படி இல்லாமல் உங்களை விட பெரிய இடமாக பார்த்து செய்தால் இந்த வரப்போகும் பிரச்சனையும் பெரிதாக இருக்கும். அதனால் வரப்போகிற மாப்பிள்ளை ஜாதகம் வலுவாக இருக்கணும். குடும்ப அமைப்பு வலுவாக இருக்கிற ஜாதகமாக அமைந்தால் சின்ன பிரச்சனையோட முடிந்துவிடும் என்றார். சொந்த பந்தத்தில் பெண் கொடுத்தா அதுவும் நல்லது என்றார். ஆனால் நம்ம பொண்ணு போகிற நேரம் அவங்க வீடு மாப்பிள்ளைக்கு நல்ல யோகம், பணம் மட்டும் இல்லை, அந்தஸ்து கௌரவம் அனைத்தும் அவங்களுக்கு கிடைக்கும் என்றார். பிறகு சரி, நம்ம பவளமும் அவன் மகனோட ஜாதகத்தை பார்க்க வந்திருக்கார், அதை பாருங்க என்றார் மருதவேல். பவளமும் மகனின் ஜாதகத்தை எடுத்து கொடுத்தார். வாங்கிய ஜோதிடர் ஏதேதோ கணக்கு போட்டு பார்த்தார். பிறகு, பவளம், நான் முன்பே உனக்கு சொல்லியிருக்கேன், உன் மகன் ஆள பிறந்தவன், கடுமையான உழைப்பாளி, நல்லவன், நேர்மையானவன். உன் மகனுக்கு இப்ப வியாழ நோக்கம் இருக்கு. ஆனால் இன்னும் 2 மாதத்திற்குள் திருமணம் பண்ணினால் நல்லது. நல்ல பெரிய இடத்து பெண்தான் இவனுக்கு மனைவியாக வரும். ஏன்னா மாமனார் மாமியார் வழி சொத்துக்கள் இவருக்கு வரவேண்டிய கட்டம் இருக்கு. நல்ல யோகமான ஜாதகம். இந்த பையனை நம்பி பொண்ணு கொடுக்கலாம். சற்று இறுக்கமான ஆள்தான். ஆனால் மனைவி பிள்ளைகள் என்று குடும்ப பாசம் உள்ளவர். தாய் தந்தை கூட பிறந்தவர்களை கைவிட மாட்டார். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் கூட சரி பண்ணி விடுவார். குடும்பஸ்தானம் பலமா இருக்கு. இவருக்கு வரும் மனைவி நல்ல அழகான படித்த பெரிய பணக்கார வீட்டு பெண்ணாகத்தான் இருப்பார். சின்ன சின்ன தோஷம் கூட உன் மகன் ஜாதகத்தில் இல்லை. நல்ல அருமையான ஜாதகம். நம்பி வந்தவர்களை கைவிட மாட்டார். அது உறவாய் இருந்தாலும் சரி, தொழில் தொடர்பாய் இருந்தாலும் சரி, நம்பிக்கையும் நாணயமுமான மனிதர். உன் அப்பாவை போல இருப்பார். கூடிய சீக்கிரம் திருமணம் பண்ணணும். இந்த சந்தர்ப்பத்தை விட்டுவிட்டால் 4-5 வருடங்கள் தள்ளி போகும், வயது கூடிவிடும், சரியான பெண் கிடைக்காது என்றார். பிறகு மருதவேலை பார்க்க, என்ன ஜோசியரே, என்ன பார்க்குறீங்க என்று அவர் கேட்க, உங்களைத்தான் பார்க்கணும். எதுவா இருந்தாலும் நீங்க சொன்ன பிறகுதானே நான் சொல்ல முடியும் என்று பூடகமாக ஜோதிடர் சொல்ல, அதுதான் உனக்கே புரியுதேப்பா. என் பேத்தியின் ஜாதகத்தில் உள்ளதும் பவளன் மகனோட ஜாதகமும் சில விஷயங்களில் பொருந்தி போகுது. இப்போ நீங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ண பொருத்தம் பாருங்க என்றார். நினைத்தேன் ஐயா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போதே எனக்கு புரிந்தது. அதைவிட இருவரின் ஜாதகமும் ஒன்றுடன் ஒன்று பொருந்தி போகிறது. அதை வைத்தே இந்த பெண்ணிற்கு இந்த மாப்பிள்ளை சரியா வரும் என்று நான் நினைத்தேன் தான். ஆனால் உங்க வாயால் விஷயம் கேட்ட பிறகுதானே நான் அதை முறைப்படி சொல்ல முடியும் என்றவர் மீண்டும் இருவரின் ஜாதகத்தை வைத்து பொருத்தம் பார்த்தார். 9 பொருத்தம் நன்றாக பொருந்தி இருந்தது. தாராளமாக இருவருக்கும் திருமணம் பண்ணலாம். மாப்பிள்ளையின் ஜாதகம் எந்த தோஷமும் இல்லாத சுத்த ஜாதகம். இவர் யாரை திருமணம் பண்ணி கொண்டாலும் நன்றாக வாழ்வார். ஆனால் பொண்ணு ஜாதகத்தில் ஒரு சின்ன குறை இருக்கு. அது ஒன்றும் பயப்பட வேண்டிய குறை இல்லை. யார் வீட்டிற்கு இந்த பெண் திருமணமாகி போனாலும் இந்த பிரச்சனைகள் வந்துதான் தீரும். அதை இந்த பெண்ணும் குடும்பத்தாரும் அனுசரித்து நடந்து அந்த காலகட்டத்தை தாண்டணும். இந்த மாப்பிள்ளை ஜாதகம் வலுவாய் இருப்பதால் மனைவியை விட்டுவிட மாட்டார். இந்த குறிப்பிட்ட கிரகம் நடக்கும் போது மட்டும்தான் பிரச்சனை வரும். அதை கடந்துவிட்டால் அவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள் என்றார்.